ஜூலை 19 வெள்ளிக்கிழமை தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு பல்வேறு விதமான ரயில் சேவைகள் கிடைக்கப்பெற இருக்கிறது. மைசூர் மயிலாடுதுறை இடையே இயக்கப்பட்டு வரும் எக்ஸ்பிரஸ் கடலூர் வரை நீட்டிக்கப்பட இருக்கிறது. மயிலாடுதுறை திருச்சி இடையே இயக்கப்பட்டு வரும் எக்ஸ்பிரஸ் தினசரி ரயிலாக மாற்றப்பட இருக்கிறது. கோயம்புத்தூர் ரயிலுக்கு புதிய நிறுத்தம் என பல்வேறு விதமான ரயில் சேவைகள் துவங்கப்பட இருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்றைய தினம் பதிவு செய்த வீடியோவிலே சொல்லியிருப்போம், வருகின்ற வெள்ளிக்கிழமையிலிருந்து தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் இடையே புதிய ரயில் சேவை, அதே போலவே மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மெமு ரயில் போத்தனூர் வரை நீட்டிப்பு என பல்வேறு ரயில் சேவைகள் வருகின்ற வெள்ளிக்கிழமை துவங்கப்படுகிறது என்று. இதில் ஒரு புதிய ரயிலும் ஒரு புதிய நீட்டிப்பும் உள்ளடங்கி இருக்கின்றது. யாராவது வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா நேற்று அப்லோட் பண்ணியிருக்கேன், அதுல போய் பார்த்துட்டு வந்துருங்க. இதே போலவே மற்றொரு ரயிலும் தமிழ்நாட்டில் நீட்டிக்கப்பட இருக்கிறது. மைசூர் மயிலாடுதுறை இடையே இயக்கப்பட்டு வரும் தினசரி ரயில் கடலூர் துறைமுகம் வரை நீட்டிக்கப்பட இருக்கிறது. Train number 16231 16232 Mysore Mayiladuthurai daily express மைசூரிலிருந்து பெங்களூரு, ஓசூர், சேலம், ஈரோடு, திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம் வழியாக மயிலாடுதுறை இடையே இயக்கப்பட்டு வரும் இந்த தினசரி ரயில் சீர்காழி, சிதம்பரம் வழியாக கடலூர் துறைமுகம் வரை வரும் வெள்ளிக்கிழமையிலிருந்து நீட்டிக்கப்பட இருக்கின்றது. ஜூலை 19 அன்று மயிலாடுதுறை சந்திப்பு ரயில் நிலையத்தில் இதற்கான விழா ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அதே போலவே அந்த பகுதியின் MP, MLA போன்றவர்கள் இந்த ரயில் சேவைகளை துவங்கி வைக்க இருக்கிறார்கள். மைசூரிலிருந்து தினமும் மாலை 4:15 மணிக்கு புறப்படும் ரயில் கடலூர் துறைமுகத்திற்கு மறுநாள் காலை 8:35 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் கடலூர் துறைமுகத்திலிருந்து தினமும் மாலை 3:40 மணிக்கு புறப்படும் ரயில் மைசூருக்கு மறுநாள் காலை 8:35 மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை கடலூர் இடையே 2 நிறுத்தங்கள் கூடுதலாக வழங்கியிருக்கிறாங்க. ஒன்று சீர்காழி, மற்றொன்று சிதம்பரம். இவ்வாறு இந்த 2 புதிய நிறுத்தங்களுடன் மைசூர் மயிலாடுதுறை தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது கடலூர் துறைமுகம் வரை வருகின்ற வெள்ளிக்கிழமை ஜூலை 19 அன்று நீட்டிக்கப்பட இருக்கின்றது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படின்னே சொல்லலாம். ஏனென்றால் அந்த பகுதி மக்கள் இது தொடர்பாக பல்வேறு விதமான கோரிக்கைகளை ரயில்வே துறைக்கு முன் வச்சாங்க. கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு இந்திய ரயில்வே வாரியம் இதற்கான ஒப்புதலை வெளியிட்டிருந்தது. ஒரு சில தினங்களுக்கு முன்பு கூட நம்ம வீடியோ பதிவு செய்திருப்போம், கடலூர் துறைமுக ரயில் நிலையத்தில் வாட்டரிங் பைப் அமைக்கும் பணிகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. கடலூர் துறைமுகத்தில் அந்த பணிகள் அனைத்தும் முடியும் வரை இந்த ரயிலுக்கு மயிலாடுதுறையில் தான் வாட்டரிங் நடக்கும் அப்படின்னு நம்ம பெரிதும் எதிர்பார்க்கலாம். இதே போலவே இந்த மயிலாடுதுறை மைசூர் ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய மயிலாடுதுறை திருச்சி அன்ரிசர்வ்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலானது தினசரி ரயிலாக மாற்றப்பட இருக்கிறது. Train number 16233 16234 Mayiladuthurai Tiruchirappalli unreserved express. இந்த ரயிலானது தற்போது வாரத்தில் 5 நாட்களுக்கு திங்கள் முதல் வெள்ளி வரை இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலை தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும் என்று மயிலாடுதுறை பகுதி மக்கள் நீண்ட நாட்களாகவே கோரிக்கைகளை முன் வச்சாங்க. அதன்படிதான் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு இதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க, இந்த ரயில் தினசரி ரயிலாக மாற்றப்படும் என்று. இந்த சேவை நீட்டிப்பு என்பதும் வருகின்ற வெள்ளிக்கிழமையிலிருந்தே மயிலாடுதுறையிலிருந்து துவங்கப்பட இருக்கிறது. மயிலாடுதுறை மைசூர், அதே போல மயிலாடுதுறை திருச்சி ஆகிய இந்த 2 சேவைகளின் துவக்க விழாவும் மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை நடைபெற இருக்கிறது. மைசூர் மயிலாடுதுறை ரயில் கடலூர் வரை நீட்டிக்கப்பட்டு விட்டதால் இந்த மயிலாடுதுறை திருச்சி ரயிலுக்கு தனியாக வேறொரு பெட்டிகள் வழங்கிதான் இந்த ரயிலை தினசரி மாற்ற போறாங்க. மைசூர் மயிலாடுதுறை என்பது கடலூருக்கு சென்று விட்டு மீண்டும் கடலூரிலிருந்து புறப்பட்டு தான் மைசூருக்கு போகுது. இனிமேல் அந்த பெட்டிகள் திருச்சிக்கு செல்லாது.
இதே போலவே கோயம்புத்தூர் திருப்பதி இடையே இயக்கப்பட்டு வரும் 22715 22716 intercity super fast ரயிலுக்கு சாமல்பட்டி ரயில் நிலையத்தில் நிறுத்தம் வழங்குவதாகவும் அறிவித்திருக்கிறாங்க. கோயம்புத்தூர் திருப்பதி இடையே இயக்கப்பட்டு வரும் இந்த இன்டர்சிட்டி ரயிலுக்கு சாமல்பட்டியில் நிறுத்தம் வழங்கப்படுவதாக கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு இந்திய ரயில்வே வாரியமானது அனுமதி வழங்கி அதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தது. தற்போது அதற்கான தேதியும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. வருகின்ற வெள்ளிக்கிழமை ஜூலை 19 அன்று இந்த கோயம்புத்தூர் திருப்பதி இன்டர்சிட்டி ரயிலானது சாமல்பட்டி ரயில் நிலையத்தில் நின்று செல்ல இருக்கிறது. இதற்கான துவக்க விழாவையும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் தான் துவங்கி வைக்க இருக்கிறார். வரும் வெள்ளிக்கிழமை தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு பல்வேறு விதமான சேவைகள் கிடைக்கப்பெற இருக்கிறது. பல்வேறு ரயில்கள் வேறொரு பகுதிகளுக்கு நீட்டிக்கப்பட இருக்கிறது. புதியதாக மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி ரயில், புதிய நிறுத்தமாக சாமல்பட்டியில் திருப்பதி ரயிலுக்கு நிறுத்தம், இது போன்ற பல்வேறு விதமான ரயில் சேவைகள் வருகின்ற வெள்ளிக்கிழமை துவங்கப்பட இருக்கிறது. இந்த ஒரு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.